S J mandrigam. இந்த மாந்திரிகத்தில் மாடன் மாந்திரீக மர்மங்கள். மாடன் மாந்திரீக மர்மங்கள்னால் என்ன? மாடன், இந்த மாடன் யார்? எதுக்காக மாடனுக்காக வந்து மாந்திரிகத்தை பற்றி பேசுகிறாங்க? மாந்திரிகத்துக்கும் மாடனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது வந்து ஒரு கேள்வி எழும்பலாம். ஆனால் மாடன் வந்து எட்டு வகையில் மாடனை கூட வந்து மாந்திரிகத்துக்கு பிரயோகம் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மாடன் வந்து ஒரு துணி துவைக்கிற ஒரு இனத்தை சேர்ந்தவர். அப்படி இருந்த அவர் வந்து ஒரு பெண்ணை வசியம் பண்ணி அந்த பெண்ணுக்கிட்ட வந்து தவறான உறவுகளால் போய் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஆளுங்க வந்து பார்க்க வந்தாக்கா பூனை மாதிரியும் வேறு விலங்கு மாதிரியும் மாறி வந்துடுவார். மாந்திரிகத்தை முழுமையாக கற்றவர் தான் மாடன். மாந்திரிகத்தை முழுமையாக கற்றதுனால வந்து அவரால் வந்து கூடு விட்டு கூடு பாயறது, உடல் விட்டு உடல் பாயக்கூடிய பல விஷயங்களை செய்தாருன்னு சொல்லியிருக்காங்க. இதே மாடனை வச்சு ஏவல் செய்யலாம், வசியம் செய்யலாம், மோகனம் செய்யலாம், எல்லாமே செய்யலான்றது வந்து ஒரு ஒரு பெரிய புராணமே இருக்குது. அதுக்காக இந்த மாடனை வச்சு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மாடன் மாந்திரீக மர்மன்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொருத்தரும் சித்தர்களாக இருக்கட்டும், நம்ம யாராக இருக்கட்டும், அவங்க சாதிச்சவங்களுடைய பேரை தான் வந்து புராணங்கள் சொல்லியிருக்குது, புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது, மற்றவங்க வாயால் வந்து சொல்லப்படுதே தவிர எதையுமே சாதிக்காத ஒரு மனுஷனை பற்றி யாரும் சொல்கிறதும் கிடையாது. அவங்களுடைய பேச்சை பற்றி யாரும் பேசுறதில்லை. தான் குடும்பத்தில் இருக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க, அவர் அப்படி இருந்தார், இவர் இப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு. மற்றபடி பார்த்தீங்களானாக்கா சாதிக்காதவங்களுடைய பேரையோ அவங்களுடைய வரலாறையோ எதுலேயும் ஜெயிக்காதவங்களுடைய பேரையோ வரலாறையோ யாரும் சொல்கிறதும் இல்லை, அதை பற்றி யாரும் கேட்குறதும் இல்லை. இந்த மாடர்ன் மாந்திரீக மர்மன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வேலையை செய்யும் போது வந்து கேட்டிங்கன்னாக்கா, இப்போது ருத்ர மயான ருத்ரன் ருத்ரன் இருக்கிறாங்க, சிவன் இருக்கிறாங்க, பார்வதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்கிற மாதிரி இந்த மாடனாகப்பட்டவர் வண்ணார மாடனாக பிறந்து அவர் எடுத்த இந்த வேலைகளை பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தில் வந்து எல்லாமே இவர் ஒருத்தர் ஒருத்தர் கற்றுக்கிட்டவர் தான். இவர் வந்து செய்யும்போது அந்த வேலைகளெல்லாம் பார்த்தீங்களா கேட்டிங்கன்னாக்கா, எதையுமே அதை கேட்டிங்கன்னாக்கா வசியம்னு சொல்ல போனாக்கா அந்த வசியத்தில் வந்து எத்தனை வகையான எத்தனை வகையை சித்தியும் ஆடி இருக்கிறாரு. எல்லா வகையான மாந்திரிகத்தையும் பிரயோகம் பண்ணி எல்லாருக்கிட்டையும் வந்து நல்ல பேர் வாங்கியிருக்கிறார். ஆனால் ஒரு பெண்ணால் வந்து இவர் வந்து ரொம்ப ரொம்ப நாசமானாருன்னு தான் சொல்லலாம். அப்படின்னு ஒன்று சொல்றது. அதுக்கப்புறம் எல்லா விதமான கலையுமே கற்று அவர் வந்து ஆத்மாவாகவே இருக்கிறாரு. அவரை வந்து வணங்குறவங்களுக்கு வந்து முழுமையான நன்மைகளை செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து பெரிய மந்திரமோ பெரிய இதுவல்ல அதை சொல்கிறாங்க. ஓ ஓ மாடா, உக்கிர மாடா, வண்ணார மாடா, ஓடோடி வாடா, குறைகளை தீர்க்க பில்லி என்று வாடா அப்படின்னெல்லாம் வந்து பெரிய மந்திரமெல்லாம் இருக்குது இவருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு பிடி சாம்பல் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் போட்டு வச்சுருக்கேங்க பாருங்கள் இந்த பொம்மை. இந்த பொம்மையை போல் வந்து ஒரு பொம்மையை செய்து அதுக்கு வந்து கருப்பு வர்ணம் தீட்டி அதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா மாட்டிறைச்சி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா இறைச்சியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவரை பொறுத்த வரைக்கும் சமைச்செல்லாம் போடக்கூடாது, பச்சை இறைச்சியை வைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஒருத்தர் கேட்டிங்கன்னாக்கா சமைச்சு போட்டுட்டு அதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா பீடி, அதுக்கப்புறம் வந்து சுருட்டானா பீடியானா, அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து கல் சாராயம் மது மாமிசம் உணவு கலந்த மாதிரி செஞ்சு வைக்க சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா குட்டிச்சாத்தானுக்கு செய்ய சொல்ல செய்ய சொல்ல செய்ய சொல்லியிருக்காங்களே அதே மாதிரி வந்து ஒரு விஷயத்தை அவங்க செய்ய சொல்லியிருக்கிறாங்க. முருங்கைக்கீரையும் க க கத்திரிக்காவும் சாதத்தில் போட்டு வடைச்சி வடித்து அதை வந்து இலையில போட்டு அந்த சாதத்தை வந்து கொண்டு போய் போடும் படையல் போட்டு அது மூலிமா வண்ணார மாடனை வசியம் பண்ணி எல்லா விதமான மாந்திரிகத்தையும் வந்து சித்து விளையாடலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி இப்போ எல்லாமே பிரிச்சிருக்காங்க. ஆனால் என்னுடைய முன்னோர்கள் சொன்னது கேட்டிங்கனாக்கா வண்ணார மாடனுடைய மாந்திரிக மர்ம ரகசியங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா எதையுமே எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு வல்ல ஒரு வல்லமை பெற்றவர் தான் மாடன் அப்படின்றாங்க. ஆனால் வசியத்துக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறாரு. இந்த மாடன் வசியத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களவே ஈஸியாக வசியம் பண்ணலாம், ஆண்களவே சீக்கிரமாக வசியம் பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இவர் துணியை துவைச்சி கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் கொடுத்துட்டு வரும்போது அந்த பொண்ணை வசியம் பண்ணார். இவர் சொல்கிற இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனார். அந்த பொண்ணு வந்துச்சு. அது மூலிமா ஊர் ஊரில் இருக்கிறவங்கள பார்த்து மந்திரம் செய்ய முடியாத அளவுக்கு அவருக்கு கட்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து இவரை வந்து என்ன செய்தாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கண்ணால் பார்க்கல. ஆனால் இந்த வண்ணார மாடனுடைய அந்த மாடனுடைய மர்ம மாந்திரிக ரகசியங்களெல்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்களானாக்கா இவருடைய இவர் எடுக்கிற வேலை எந்த வேலையாக இருந்தாலும் கரெக்டாக செய்யணும். ஆனால் ஒன்று, இந்த வண்ணார மாடனுடைய மாந்திரிக பிரயோகத்தை வந்து நான் முன்னாடியே பார்த்ததுலே இருக்கேன். துணி துவைக்கிறாங்க பார்த்தியா, அந்த கல்லுக்கு கீழே அந்த துணியை வேக வைக்கிறாங்க பார்த்தீங்களா. இவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு ரகசியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு குடும்பத்தை பிரிக்கணும்னு கேட்டிங்களானாக்கா அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பேருங்களெல்லாம் எழுதி துணி துவைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கல்லுக்கு கீழே நசி நசி என்ற பேரை எழுதி அதுக்கு உண்டான மாந்திரிகத்துக்கு உண்டான அஷ்டகர்மத்துக்கு வந்து தவறான அதான் பிரிக்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த கல்லுக்கு கீழே வச்சாங்களா மேலே வந்து துணியை அடிக்க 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 கீழே இருக்கிறவங்களுடைய அது பேர் எழுதிறாங்க. அந்த பேருடைய பேருக்குள்ள இருக்கிறவங்களுடைய பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க மொத்த பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் விலகி பிரிஞ்சு போயிருக்காங்க. நிறைய பேருங்களை பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி துணி வேக வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த துணியை வேக வைக்கிற அந்த வல்லாவியில் வந்து கொண்டு போயிட்டு ஒருத்தருடைய பேருங்களை எழுதி போட்டாங்கன்னாக்கா ஏன் மர மரணமே மாரணமே செஞ்சிருக்கிறாருன்னு சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஊர்ஜிதமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதே மாதிரி கேட்டிங்களானாக்கா இவர் செய்கிற வேலைகளை பற்றி வசியன்றதை பார்த்தீங்களானாக்கா இவர் கொண்டு போயிட்டு செய்து கொண்டு போய் ஒவ்வொரு வேலையுமே வந்து அந்த நம்ம அத்தி மரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ப பலா மரம் அப்படின்னு கேட்டாக்கா இப்போ இது நம்ம பால் மாமரம், இந்த மரத்தங்களுடைய வேருங்களில் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணி செய்தார், இப்படி தான் செய்தாருன்றதை வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வேர் வந்து பா பால் வடியக்கூடிய மரமாக இருக்கக்கூடிய அத்தி மரம், பலா மரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மாமரம், இந்த மா மரத்துங்களில் வந்து தகுட்டில் பேருங்களை எழுதி இந்த பெண் வந்து எனக்கு வசியம் ஆகணும், இந்த ஆண் இந்த பெண்ணுக்கு வசியம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த பேருங்களை எழுதி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா அந்த வேரினுடைய மேலே இடத்துல சீவிட்டு அதில் வச்சு அவங்களுடைய பேருங்களெல்லாம் வந்து எழுதி அந்த தகட்டில் எழுதி அதில் வச்சு என்ன பண்ணணும், நாலு பக்கமும் நாலு ஆணி அடிச்சுட்டு வந்தாக்கா அவங்க வந்து ஊர்ஜிதமாக. ஆனால் வசியத்தில் வந்து இது கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க, பால் வடியிறக்கூடிய பால் இருக்கக்கூடிய மரத்தில் அதனுடைய வேர், அதனுடைய வேரில் வந்து ஆணும் பெண்ணையும் பேரையும் போட்டு எழுதி அந்த தகடை கொண்டு போயிட்டு அந்த அந்த வேரில் வந்து சீவிட்டு அதை வச்சு உள்ளே அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து கட்டு போட்டுட்டு வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இணை பிரியாத ஒரு நல்ல உறவாக இருப்பாங்க கடைசி வரைக்கும். அவங்கள பிரிக்கிறதுக்கு யாராலேயும் முடியாதுன்றது எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அந்த ஒரு இதில் வழியில் தான் இவரும் செஞ்சுருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம இவருடைய மாடனுடைய இப்போ இதுவெல்லாம் நம்ம கேட்டோம். சரி, மாடனை வச்சு நம்ம என்னென்ன செய்யலாம், எதை எது செய்து சாதிக்க முடியும், அவரால் வந்து என்ன செய்ய முடியும்? மாடனை வந்து வசியம் பண்ணுறதுக்கு தேவை முதல் சாமம். அதை கேட்டிங்கனாக்கா ஒரு மணியிலிருந்து இரண்டரை ரெண்டே ரெண்டே கால் மணிக்குள்ளெல்லாம் இதை வந்து செய்யறதுக்கு ஆரம்பிக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டே கால் மணிக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு உருவ பொம்மையை செய்து அந்த உருவத்துக்கு வந்து கேட்டிங்கன்னா அதை கருப்பு, அதை வெள்ளை நிறத்தில் உருவ பொம்மையை செய்து அதில் வந்து கருப்பு கலரில் வந்து இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு அதுக்கு என்ன பண்ண கேட்டிங்கன்னா நாலு பக்கமும் கற்பூரம் ஏற்றிட்டு அந்த பொம்மையை வச்சுட்டு அந்த கற்பூரம் அணையாத மாதிரி அடிக்கடிக்கு வந்து கற்பூரத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா வண்ணார மாடன் மாடனை வந்து நீங்கள் வந்து வசியம் பண்ணிக்கணும். வசியம் பண்ணி என்ன பண்ணு கேட்டிங்கனாக்கா ஆண் வசியம் பெண் வசியத்துக்கு மிகப்பெரிய வந்து கை கொடுத்து காப்பாற்றுறது. மற்றபடி கேட்டிங்கனாக்கா வண்ணார மாடனை வச்சு நீங்கள் எந்த விதமான மாந்திரிகத்தையும் பிரயோகம் பண்ணிக்கலாம். அவருடைய பேரை வச்சுக்கணும், அவருடைய பேர் அவருடைய மூல மந்திரத்தை சொன்னாவே போதும், அவர் வந்து சீக்கிரமாக அவங்களுக்கு பலிதமாயிட்டு எல்லா வேலையும் செய்யறதுக்கு ஆரம்பிப்பார். எல்லா தெய்வ தேவதைகளோட வந்து ரொம்ப வேகமாக வந்து செய்கிறாருன்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய விதிமுறையே இருக்குது. அதுக்கு நீங்கள் அதை பிரயோகம் பண்ணி தாராளமாக ஜெயிச்சுக்கலாம். கேட்டு கேட்டதுக்கு உண்டான வழியை சொல்லியிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு வந்து மாடன், இந்த மாடன்ன்றவர் வந்து பேச்சியின் மகனாக பிறந்து மாந்திரிகத்தில் வந்து மிகப்பெரிய செ செழிப்பாக வளர்ந்து எல்லா மக்களுக்கிட்டையும் வந்து நல்ல பேரை எடுத்து திருநெல்வேலியை திருநெல்வேலி பக்கத்தில் தான் இருந்திருக்கிறாருன்றது வந்து இருக்குது. அவருடைய புராணத்தை நிறைய நான் கேட்டிருக்கிறேன், சொன்னதை கேட்டிருக்கிறேன். அவர் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நான் செய்து நான் எதையும் இது பண்ணல. ஏன்னாக்கா இவருக்கு சொல்லியிருக்கிறத வந்து கேட்டிங்கனாக்கா நம்ம முன்னோர்கள் சொன்னது அந்த சித்தர்கள் தான் போனால் மாடனை பற்றி நான் பெருசாக நினைக்கல. இப்போ தான் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. மாடன் வந்து உண்மையிலே மாந்திரிகத்துக்கு பிரயோகம் பண்ணால் சரியாக வருமா? கரெக்டாக வரும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா மனிதனாக பிறந்து ஒரு மனிதனாக பிறந்து அவங்களும் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணி அந்த மாந்திரிகத்து மூலிமா பெரிய ஆளாயிட்டு மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்திருக்காங்க இவங்கன்றதை நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மாடனை வந்து நீங்கள் வசியம் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா மாமிசம் கலந்த உணவு இதையும் செய்யுங்க. செய்துட்டு என்ன பண்ணுங்க, பீடியோ சுருட்டோ கல்லோ சாராயமோ கண்டிப்பாக மதுபானம் கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா வாழை இலையில போட்டுட்டு மேலே ஒரு வாழை இலையில மூடி அந்த வாழை இலைக்கு மேலே வந்து இந்த இந்த நான் செய்திருக்கிற இந்த மாதிரி வந்து ஒரு வெள்ளை நிறத்தில் வந்து ஒரு பாவையை செய்து அந்த பாவைக்கு வந்து கருப்பான நிறத்தில் வந்து கேட்டிங்கன்னாக்கா கண் புருவம் இது எல்லாத்தையும் நீங்கள் நான் எப்படி போட்டுக்கணும் அது மாதிரி போட்டுட்டு அதை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் பெண்களை வசியம் பண்ணிக்கணுமா, பெண்களை வந்து ஆண்களை வசியம் பண்ணிக்கணுமா, அவங்க வந்து இந்த மாதிரி தாராளமாக செய்யலாம். செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த மாடனுடைய மந்திரத்தை சொல்கிறேன். சிம்பிளான மந்திரம் தான், பெரிய மந்திரமெல்லாம் கிடையாது. இவர் மந்திரத்தை வந்து நீங்கள் எப்படி பிரயோகம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, அதிகாலையில் அதாவது கேட்டால் முதல் சாமம் சொல்லக்கூடிய நேரத்தில் தான் இதை எழுந்திரிச்சு உட்காந்து வேலையை செய்யணும். நீங்கள் இது எல்லாம் சமைச்சு போட்டுட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஈரத்துணியில் தான் உக்காந்து செய்யணும். தலையிறங்க தண்ணியை ஊற்றிக்கிட்டு நேராக போய் உக்காந்து இவருடைய இவர் வந்து மன மன மனமாற நீங்கள் வேண்டி நீங்கள் செய்ய வேண்டிய எந்த வேலை செய்தாலும் வசியத்துக்கு ஃபஸ்ட்டு இடம். ரெண்டாவது கேட்டிங்கன்னாக்கா எதிரிங்களை பழி வாங்குறது. இப்போ கூட நீங்கள் கூட செய்யலாம் அந்த வேலையவை. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, நம்ம இந்த நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து துணி துவைக்கிறாங்க, ஆனால் ஆற்றுலேயே ஏரியிலே போய் துவைக்கிறதுல அதுக்குன்னு ஒரு இடத்த ஒன்று ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆற்றுல துவைக்கிற இடத்துல வந்து நீங்கள் ஒருத்தருடைய பேரையும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய பேரையும் மொத்தமே வந்து ஒரு தகட்டில் எழுதி தகு அதில் வந்து வேப்ப எண்ணெயோ அப்படின்னு கேட்டால் கசப்பான அந்த சிறிய நங்கை பெரிய நங்கை, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆடு தின்னாம்பாலை, இதெல்லாம் வந்து கேட்டிங்களா பங்கம்பாலைன்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி அந்த அதனுடைய மையம் வந்து கொஞ்சம் தடவிட்டு எடுத்துன்னு போயிட்டு அந்த கல்லுக்கு கீழே நீங்கள் வச்சுட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக மேலே துணியை அடிக்கும்போது அந்த குடும்பத்தில் அடியும் உதையும் சண்டையும் மாட்டின்னு செத்து மான்னு போயின்னுப்பாங்க. இது உண்மையான விஷயந்தான். இது இவர் தான் செஞ்சாருங்க கிடையாது. ஆனால் நான் மாந்திரிகத்தில் வந்து எனக்கு சொல்லும்போது இதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வந்து துணியை அவங்க வந்து இப்போ வந்து வேக வைக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல, அந்த காலத்தில் வேக வச்சுருந்தாங்க. அப்படி ஒரு இடம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அந்த துணி வேகிற அந்த இதில் போயிட்டு நீங்கள் அதை வந்து கரெக்டாக அவங்களுடைய பேர் எழுதி போட்டிங்கன்னாக்கா ஆளுங்க வந்து அதை தீ குளித்து சாகிறது, சூசைட் பண்ணிக்கிட்டு சாகிறது, இதெல்லாம் செய்கிறாங்களே, அதெல்லாம் தாராளமாக செய்து முடிக்கலாம். அப்படி இல்லைன்னா செங்கல் சூளைங்களை போட்டுருவாங்க. செங்கல் சூளைங்களை வந்து பேருங்களை எழுதி போட்டாங்கன்னா அது எரியும் போது போட்டு எரியும், அது எரிஞ்சு முடிகிறதுக்குள்ளே அவங்க குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஆனால் ஒன்று, அவங்களுடைய உயிர் போகுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க பேரை எழுதி எங்கே போட்டிங்களோ அங்கே தான் இருக்கும் அவங்களுடைய உயிர். அதை வந்து நீங்கள் சாந்தி படுத்தினா தான் உங்களுக்கு உண்டான நன்மை நடத்துக்க ஆரம்பிக்கும். சரிங்க, நம்ம வந்து இவருடைய பிரச்சனைக்காக வரலாம். வண்ணார மாடன் மாடனுடைய மூல மந்திரம் என்ன கேட்டிங்கன்னாக்கா, ஓம் மாடா வசி வசி, இது வந்து வசியம் பண்ணிக்கிறதுக்காக. ஓம் மாடா நசி நசி, இது வந்து ஒருத்தரை வந்து நாசம் பண்ணுறதுக்காக. ஓ மாடா ஹரிகிரி, இதுன்னு சொன்னீங்கன்னாக்கா அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை உருவாக்குறதுக்காக. இந்த மூணு மந்திரம் மட்டுமே போதும் போதுமானது. ஓம் மாடா வசி வசி, ஓம் மாடா நசி நசி, ஓம் மாடா ஹரிகிரி, இது மட்டுமே போதுமானது உங்களுக்கு. இது நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் அந்த படையில போட்டுட்டு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஈரத்துணியிலேயே உக்காந்து இவருக்கு உண்டா இவருடைய உருவத்தை வரைஞ்சி வச்சுட்டு அதான் கேட்டிங்கனாக்கா நம்மளுக்கு கேட்ட உடனே கிட்ட வந்து செய்கிற எதுவாக இருந்தாக்கா. ஆனால் இன்னொரு விஷயம், பெண்ணாக இருந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது அவங்களுக்காகவே உங்களை வந்து அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அப்புறமா பெண்களுக்கு வந்து இன்னும் சீக்கிரமாக வந்து செய்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு வந்து பெண்களை சீக்கிரமாக வசியம் பண்ணியிருக்கிறாங்கன்றது ஒரு விதி இருக்குது. நீங்கள் உட்காந்து செய்து யாருடைய பேரை நீங்கள் வசியம் பண்ணிக்கணுமா, எந்த பெண்ணை நீங்கள் வசியம் பண்ணிக்கணுமா, எந்த ஆணை நீங்கள் வசியம் பண்ணிக்கணுமா, மாந்திரிகர் இருந்தால் யாருக்கு யார் வசியம் பண்ணி கொடுக்கணுன்றது வந்து மேலே வந்து ஓம் மாடா வசி வசின்னு எழுதிட்டு தகுடில் அதுக்கு கீழே வந்து எங்களுடைய பேருங்களை எழுதி அந்த பேரை கொண்டு போய்ட்டு அத்தி மரம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா நான் சொன்ன மாதிரி வந்து அத்தி மரமாக இருக்கலாம், ஆலமரமாக இருக்கலாம், அது கூட பால் சொட்டுறது தான், மாமரமாக இருக்கலாம். இந்த மாதிரி மரத்துங்கள் என்ன பண்ணால் அடி வேரில் வந்து எங்களுடைய பேர்களை போட்டு எழுதி அதில் வந்து உங்களுக்கு வந்து வசியம் சொல்லக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னாக்கா சவ்வாது இருக்குது, புணுக்கு, கஸ்தூரி, முக்கூடல் எல்லாம் முக்கூடல் எல்லாம் இருக்குது. அதுவும் இல்லைன்னா வசிய மை, இந்த வசிய மையெல்லாம் போட்டு அதில் தடவி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இது கொண்டு போயிட்டு மொத்தம் வேறு சீவிட்டு அந்த சீ அந்த வேர் உள்ள வந்து இதை வச்சு நாலு ஆணி அடிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே வசியன்றதை வந்து கேட்டிங்கன்னா ஈஸியாக நடக்கும். தவறான வேலைக்கு போகாதீங்க, சிக்கலில் மாட்டி கடைசியில் அவதி போட்டு சாவாதீங்க, புரியுதுங்களா? சரி, மாடனை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. மாடனோட மாடனை பொறுத்த வரைக்கும் எட்டு வகையான மாந்திரிகமாக செய்யலாம். வசி வசி நசி நசி ஹரி கிரி, அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா ஊம் ராம் ரம் ராம் ரம் அந்த மாதிரி மந்திரம் வருது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா மாரநாய மாரநாய வருது, பேதநாய பேதநாய வருது, இது எல்லாமே வருது. எட்டு வகையான இது வந்து மாடனுக்கு உண்டானது வந்து போட்டு சொல்கிறேன் நான். அதுக்கு உண்டான சக்கரன்றது கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து சக்கரமே இல்லை. இந்த மாடனுக்கு வந்து சக்கரம் இல்லை. அப்படி ஒரு சக்கரம் இருக்குதுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எழுதி தகுடை போட்டுட்டு ச சூலத்தை வந்து உள்பக்கம் பார்க்குற மாதிரி வெளிப்பக்கம் பா அது வந்து இன்னொரு பதிவில் போடுறேன். மாடனுடைய இப்போ மாந்திரிக மர்மன்றது வந்து இது ஒன்று தான் போட்டிருக்கிறேன் நான். இது ஒன்று பார்த்து வசியம் பண்ணலாம், அதுக்கப்புறம் கேட்டால் பிரிக்கிறதுக்கு உண்டான செய்யலாம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்குள்ளே வந்து பேதனத்துங்களை பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து மொத்தம் மா அவர் வந்து எட்டு வகையாக அவருடைய விஷயம் இருக்குது. அந்த எட்டு வகை எப்படி சொல்கிறது, எப்படி செய்கிறதுன்றது நான் சீக்கிரமாக போட்டு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த மாடன் நீங்கள் வசியம் பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அதிகாலையில் முதல் சாமத்தில் எழுந்தி உங்களை சொல்லு செய்யணும்னு சொல்லியிருக்கேன். இதே மாடனை வந்து நீங்கள் செய்யும்போது வந்து கேட்டிங்கனாக்கா பெண்ணாக இருந்தால் மஞ்சள் பூசிக்கிட்டு குங்குமத்தை வந்து நெத்தி நிறைய வச்சுக்கிட்டு, அதாவது கேட்டிங்களானாக்கா ஈரத்துணி தலை ஈரம் காயாமல் போய் உக்காந்த மந்திரத்தை சொன்னதான் இவர் உடனுக்கு உடனே வசியம் ஆகிட்டு இவருடைய உங்களுக்கு நீங்கள் செய்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு பலிதமாகும். சரிங்க, இந்த மாடனை வந்து ஆண்கள் வசியம் பண்ணணும்னா வசியம் பண்ணி மற்றவங்களுக்கு பிரயோகம் பண்ணி அவங்கள பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னாக்கா மாடனுடைய இந்த மந்திரத்தை ஓம் மாடா வசி வசின்ற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை விளக்கை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா மேற்கு திசையாக உக்காந்துக்கிட்டு நீங்கள் பார்த்த மாதிரி விளக்கை பார்த்துக்கிட்டு இந்த உருவ பொம்மையை செய்துட்டு நாலு பக்கமும் கற்பூரத்தை கொளுத்தி நாலு பக்கமும் வந்து கற்பூரம் அணையாத மாதிரி மந்திரத்தை சொல்லலாம். முதல் சாமத்தில் இதை செய்யுங்க. இதை செய்துட்டு என்ன பண்ணீங்கன்னா நான் சொன்ன மாதிரி படையல் போடுங்க. படையலை போட்டு கீழே வாழை இலையில வந்து படையல் போட்டிங்கன்னா மேலே வந்து ஒரு வாழை இலையை போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த உருவ பொம்மையை வச்சுட்டு நான் செய்திருக்கிற மாதிரி இந்த சக்கரத்துங்களை போட்டு இது செஞ்சு கொடுக்கறதுக்கு தான் இந்த சக்கரம்.
நீங்கள் வசியம் பண்ணுறதுக்கு இந்த சக்கரமே தேவையில்லை. இந்த மாதிரி வந்து நீங்கள் தேங்காய் பழம் இது கலசமெல்லாம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. முட்டையெல்லாம் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வசியம் பண்ணுறது இருந்தால் வாழையில படையில போதுமானது. இதுக்கு வந்து கேட்டிங்கனாக்கா செம்பு தகடு, முறி தகடு, ஏதோ தாமரை தகடு, ஏதோ ஒரு தகடை கொண்டு வந்தீங்கன்னா தகடில் வந்து நாலு அதை அதான் நான் இது வெட்டோம் இல்லையா, ஸ்கொயராக வெட்டோம், அது மாதிரி வெட்டிட்டு அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இவருடைய பேரை மட்டும் போட்டு ஓ மாடா வசி வசின்னு போட்டு நீங்கள் வசியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு கொடுக்கலாம். ஆண் பெண் பேரை வந்து இவருடைய பேரை போட்டு வசி வசின்னு போட்டு அதை வந்து அரச மரம் ஆலமரத்தில் போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா அது அந்த அதை அரச மரம் ஆலமரம் பால் வரக்கூடிய மரம், மாமரம், அத்தி மரம், அரச மரம், இந்த மாதிரி மரத்துங்களை பால் வரக்கூடிய மரத்தில் போட்டு நீங்கள் சேர்த்து அடித்து நீங்கள் உள்ளே சீவிட்டு அந்த வேரை சீவிட்டு உள்ளே போட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வசியம் ஆகுதுன்றது உறுதியான விஷயம் தான். நீங்கள் அதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். மாடர்ன் வசியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மொத்தம் எட்டு ப ப பகுதியாக வரும், எட்டு பதிவாக வரும். அந்த எட்டு பதிவாக வந்து பொறுமையாக போட்டு சொல்கிறேன், ஒவ்வொன்றா போட்டு சொல்கிறேன். இப்போ திடீர்னு ஒன்று போட்டு கொடுத்துட்டேன், அடுத்தது ஒன்று அடுத்தது ஒன்றுன்னு இடைவேளை விட்டு இடைவேளை விட்டு போட்டுக்கிட்டே வரேன். நீங்கள் அதை பார்த்து எப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுங்க. சரிங்க, நீங்கள் மாடர்னை பற்றி கேட்டீங்க, உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதனுடைய மர்ம ரகசியங்கள்லாம் என்னன்றது ஒன்று அடுத்த பதிவு போட்டு வரேன். நான் நம்ம சேனலை பார்க்குறீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.